லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரா திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியில பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியினுடைய ஏழாவது பாசுரம் ஐநூத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனுடைய திருவதாரத்தை முப்பத்தி நாலு பாசுரங்களால் புகழ்கிறார், அனுபவிக்கிறார் ஆழ்வார். அதிலே இது முப்பத்தி ஏழாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனே வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுழல்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பண்கள்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது பெரிய திருமொழி பாசுரம். ஆயிரம் கண்முடை இந்திரனார்க்கு அன்று ஆயர் விழவு எடுப்ப பாசனம் நல்லன பண்டிகளால் புகப்பெய்த அதனையெல்லாம் போயிருந்து அங்குரு பூத வடிவு கொண்டு உன்மகன் இன்று நங்காய் மாயன் அதனை எல்லாம் முற்றி வாரி வளைத்து உண்டு இருந்தான் போலும்.
கோவர்தன லீலையை அனுபவிக்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்தில். தனித்தனியாக வந்து சொன்ன ஆட்சியர்களை எல்லாம் இப்போது ஒன்றாக திரண்டு வந்து கண்ணனுடைய பெருமையை யசோதையிடம் சொல்லுகிறார்கள். சகசர அக்ஷகன் என்று வடமொழியிலே இந்திரனுக்கு பெயர். கௌதமருடைய மனைவி அகலிகையை அவள் அறியாமல் கௌதமர் வடிவம் கொண்டு சென்று அவளோடு புணர்ந்த காரணத்தால் கோபம் கொண்ட முனிவன் தன்னுடைய மனைவியை உணர்ச்சியற்ற கல்லாய் போகும்படியும், எந்த ஒரு பெண்குடியின் மீது நீ ஆசைப்பட்டு இவள் கீழ்த்தரமாக நடந்து கொண்டாயோ இந்திரா, அப்படியே எல்லாம் உடம்பு முழுகும் பெண்குறியாக போகட்டும் என்று சபிக்க, அவன் கெஞ்சி இறங்கி கௌதமரிடம் மன்னிப்பு கேட்க பெண்குறியெல்லாம் கண்ணாய் மாறி ஆயிரம் கண் உடல் முழுதும் பெற்றான் என்று புராணம். இந்திரனுடைய இகழ்ச்சியை பற்றி சொல்லுகிற புராணம். காமம் கண்ணை மறைத்தால் இந்திரனாக இருந்தாலும் தப்பிக்க முடியாது, குற்றம் செய்தால் தண்டனை அனுபவித்து தீர வேண்டும் என்பது அந்த கருத்து. அப்படிப்பட்ட இந்திரனுக்காக மழையினுடைய தெய்வம் அவன்தான், எனவே அவனுக்கு விழா எடுக்க வேண்டும் என்று ஆண்டுதோறும் பெரிய விழாவினை கோகுலத்தில் இருப்பவர்கள் எடுக்க, கண்ணன் என்ன சொன்னான்? ஏ இடையர்களே, ஏன் நீங்கள் உங்கள் மாட்டையும் உங்களையும் காப்பாற்றுவது இந்த கோவர்தன மலைதானே, இந்த மலைக்கு நீங்கள் உபகாரமாக நன்றியாக இருக்க வேண்டுமே தவிர இந்திரனுக்கு அல்ல என்று சொல்ல, கண்ணன் சொல்லே எல்லாம் என்று எண்ணுகிற அந்த ஆயர்கள் அந்த விழாவினை நடத்தாமல், இந்திரனுக்கு நடத்தாமல் அந்த மலைக்கு நடத்த, பெரிய பெரிய பாத்திரங்களிலே உணவு பதார்த்தங்களை எல்லாம் கொண்டு வந்து இந்திரனுக்கு படைப்பது போல அந்த மலைக்கே படைப்ப படைக்க, மலைக்குள்ளிருந்து மலை சாப்பிடுவது போல் உன் பிள்ளையே பெரிய பூத வடிவம் எடுத்து எல்லாவற்றையும் சாப்பிட்டானடி யசோதே என்று சொல்லுகிறார்கள் அந்த பாசுரத்திலே. ஏதோ சாப்பாடே கிடைக்காத சாப்பிட்றவன் மாதிரி அத்தனையும் சாப்பிட்டுருக்காண்டி, ஒன்று கூட மிச்சம் வைக்கலடி. மலையே மலையாக மலைதான் சாப்பிடும் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்க, மலையின் வடிவாக மலையை விட பெரிய வடிவம் எடுத்த ஒரு பூத வடிவம் கொண்டான். பெரிய வடிவம் எடுத்துக்கொண்டு நாங்கள் வைத்திருந்த அத்தனை சோறையும் அத்தனை பதார்த்தங்களையும் ஒன்று விடாமல் ஏதோ இப்போதுதான் பசிக்கு பசி எடுத்தவன் சாப்பிடுவது போல் சாப்பிட்டு முடித்து விட்டான் என்று யசோதையை பார்த்து இடையர்கள் சொல்லுவதான பாசுரம். வண்டிகளால் என்பதற்கு பல் பல என்று வண்டிகள் என்று பொருள். கொண்டு தள்ளப்பட்ட அன்னம், பருப்பு, நெய் முதலிய பல வகையான பட்சணங்கள் என்று அத்தனையையும் உன் மாயை செய்தி செய்வதிலே வல்லவனான உன் பிள்ளை ஒரு பூதத்தின் வடிவை கொண்டு அவை முழுவதையும் வாரி வாரி திரட்டி சாப்பிட்டு விட்டானடி சொல்லுவான்.
இப்பாட்டுல அதனையெல்லாம் என்பதும் இரண்டாம் அடியிலே இரண்டு முறை ஈற்றடியிலுமாக ரெண்டு வாட்டி சொல்றார். அட்டுக்குவி சோற்று பருப்பதமும் தயிர்வாவியும் நெய்யழு அலருமாக திரட்டின திரளிலே ஒரு சிறு அவிழும் மிச்சமாகாதபடி அடங்கலும் துற்றினான் என்பதை காட்டுவதற்கே ஆயா ஆயிற்று இவ்விரட்டிருப்பு என்று சொல்கிறார் அனங்காச்சாரியார் சுவாமி. எல்லாத்தையும் சாப்பிட்டான் எல்லாத்தையும் சாப்பிட்டான்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, பெரிய குவியலாம் சோறு, அட்டு குவியல்னா பெரிய குவியலான சோறு, அதுல பருப்பு, தயிர், நெய், மோர், என்னென்னவோ காய்கறிகள் என்று எல்லாத்தையும் வச்சேன்னா அது ஒரே ஒரு திரட்டி எடுத்து ஒரே ஒரு சின்ன பருக்க அரிசி கூட இல்லாத அளவுக்கு வாரி தின்னுட்டான்னு காப்பிக்கிறதுக்காக ரெண்டு முறை அதனை எல்லாம் என்று சொல்கிறார் என்று அனுபவிக்கிறார் அனங்காச்சாரியார் சுவாமிகள். அப்படி கண்ணன் மாய சேஷ்டிதம் செய்து இந்திரனுடைய கர்வத்தை அடக்கி கோவர்தனத்தையே குடையாக பிடித்ததை பெருமையாக ஆயர் ஆய்ச்சிகள் யசோதையிடம் வந்து கண்ணன் எப்படி செஞ்சான் தெரியுமான்னு நாங்கள் பார்க்கல, செஞ்சானாம்னு சொன்னதை கேட்டதா சொல்றாங்க. மீண்டும் ஒரு முறை பாசுரம். ஆயிரம் கண்ணுடை இந்திரனாருக்கென்று ஆயர் விழா விழ எடுப்ப பாசனம் நல்லன பண்டிகளால் புகப்பெய்த அதனையெல்லாம் போயிருந்து அங்கொரு பூத வடிவம் கொண்டு உன் மகன் நின்று நங்காய் மாயன் அதனையெல்லாம் முற்றி வாரி வளைத்து உண்டிருந்தான் போலும். அதனையெல்லாம் என்பது முதல்ல வருது பாருங்க. பாசனம் நல்லன வண்டிகளால் புகப்பெய்த அதனை எல்லாம்னா வண்டியோடு வந்த சோறு தயிர் எல்லாத்தையும் அது ஒரு வாட்டி சொன்னாலே போதும். அவன் அவ்வளோ அதிகமா பசியோடு இருந்து சாப்பிட்ட மாதிரி சொல்றதுக்காக தான் மறுபடியும் சொல்றாங்க. மாயன் அதனையெல்லாம் வாரி முற்றி வாரி வளைத்துண்டிருந்தான். உன்னுடைய மகனான கண்ணன் மாய சேஷ்டிதங்கள் வல்லவனான கண்ணன் அத்தனையும் ஒரு பருக்கு கூட விடாம சாப்பிட்டிருக்காண்டி யசோதே என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை அனுபவிக்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமியத்தில் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.